Game changer YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். நான் லக்ஷ்மி தேவி. ஒவ்வொரு ராசினருக்கும் காதல் எப்படி வரும், யாரை பார்த்து காதல் வரும், காதலுக்கு பிறகு அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸ்லாம் எப்படி சேஞ்ச் ஆகும், ஆஃப்டர் மேரேஜ் அவங்களுக்கு லைஃப் எப்படி போகும், மேரேஜுக்கு அப்புறமும் சில பேருக்கு காதல் வரும் இல்லையா, அந்த காதல் எப்படி இவங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம வரிசையாக பார்த்துட்டே வரப்போகிறோம். மகர ராசி நண்பர்களுக்கான காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், எந்த மாதிரியான ஒரு ரொமான்டிக்கான ஒரு பார்ட்னரை இவங்க அட்ராக்ட் பண்ணுறாங்க, மேரேஜ் லைஃப் எப்படி இவங்களுக்கு போகுது, ஆஃப்டர் மேரேஜ் இவங்களுடைய கான்டாக்ட்ஸ்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். மகரம் அப்படின்னாலே வந்து பார்த்திங்கன்னா சனி பகவானுடைய வீடு. அது மட்டும் இல்லாமல் காலபுருஷனுக்கே ஒரு பத்தாவது வீடு. அந்த ஒரு கர்மத்தை சொல்லக்கூடியது. கர்மம்னா தொழில், வேலை, உழைப்பு, அது இதெல்லாம் அடிமைத்தனம், இதெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு ராசியாக இருக்கக்கூடியது தான் இந்த மகரம். ஜென்ரலி இவங்க எக்ஸ்பெக்டேஷன்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ மகர ராசிக்காரர்கள் வந்து நல்ல ஒரு ஆட்டிடியூடு இருக்கும், நல்லா சாதிக்கணுன்ற வெறி இருக்கும், உழைப்பு இருக்கும், நேர்மை, நாணயம் எல்லாமே இருக்கும் இவங்ககிட்ட. அதே மாதிரி இவங்க எதிர்பார்க்கக்கூடிய பார்ட்னர்ஸ் எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் இருக்கிறவங்க. அப்போது சனி பகவான்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அடிமை குறிக்கக்கூடியவர் தான். இவங்க எப்படின்னா, எனக்கு வர பார்ட்னரு என்னை விட ஹையாக இருக்கணும், அவங்க என்ன சொன்னாலும் நான் கேட்டுக்கிறேன், ஈகோலாம் வராதுங்க இவங்களுக்கு பெருசாக. அவங்க வந்து என்ன கைட் பண்ணுற அளவுக்கு எனக்கு ஒரு பார்ட்னர் அமையணும், அப்படி இருந்தால் என் லைஃப் ஓகே செட்டில்டு அப்படின்ற மாதிரியான எண்ணம் வந்து மகரத்துக்கு இருக்கும். இவங்க வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப தனக்கும் கீழே இருக்கிறவங்க வ வரணும் அப்படின்றதெல்லாம் பெருசாக விரும்ப மாட்டாங்க. ஓரளவுக்கு வந்து நல்லா அஃபெக்ஷன் எதிர்பார்ப்பாங்க. ஒரு மதர்லி அஃபெக்ஷன் வந்து கண்டிப்பாக எதிர்பார்க்கக்கூடியது தான் மகரமும் கூட. தன்னை வந்து கரெக்டாக வந்து அவங்க எடுத்துகிட்டு போனால் போதும், நான் அவங்க சொல்கிறத சேர்த்துக்கிறேன்பா அப்படின்ற மாதிரி, நான் அவங்க சொல்கிறதெல்லாம் நான் செய்கிறேன் நான் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணங்கள் தான் மகரத்துக்கு இருக்கும். ஒரு லவ் லைஃப்பில் கமிட் ஆன பிறகு கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ரொமான்டிக்காக இருக்கிறது, அங்கங்கே கூட்டிகிட்டு போய்ட்டு நிறைய செலவு பண்ணுறது, டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, அப்படி ஒரு உணர்ச்சி பூர்வமான ஒரு காதலாக ஒரு கண்கள் நோக்கி கண்கள் நோக்கிலாம் காதல் செய்கிறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரியான ஒரு காதல் அதெல்லாம் பெருசாக மகரத்துக்கிட்ட எதிர்பார்க்க முடியாதுங்க. ஏன்னா அவிட்டம் சொல்லக்கூடிய ஒரு என்ன சொல்கிறதுங்க, உழைப்பே பிரதானமாக கொண்டுள்ள ஒரு நட்சத்திரம் இருக்கிறது. ஆனால் திருவோணம்ன்ற ஒரு ஸ்டார் இருக்குங்க. இந்த திருவோணம் தான் ஒரு ஸ்பெஷல். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய இந்த மகரத்தில் லவ் லைஃப்பில் போய் கமிட் ஆகுறது வந்து பார்த்தீங்கன்னா திருவோணம் தான். அட் the same time நிறைய பிரேக்கப்பும் வந்து பார்த்தீங்கன்னா திருவோணத்துக்கு ஏற்படும். இவங்க எதிர்பார்க்கக்கூடிய அந்த ஒரு காதல் அப்படின்றது திருமணத்துக்கு பிறகு கிடைக்குமா அப்படின்றது it's a question mark. சில பேர்லாம் இருக்கிறாங்களே, சந்திரனுடைய நட்சத்திரம் இல்லையா அது, அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த காதலில் ஒரு தோல்வி வந்ததுன்னா அது ஒரு தாங்க முடியாத ஒரு எமோஷ்னல் ஸ்டேட்டஸ்க்கு போகிறதுங்க.
சூசைடல் வரைக்கும் கூட சில பேர் போகிறாங்க. சில பேர் வந்து இந்த இந்த பிளேடு வச்சு கட் பண்ணிக்கிறது, போய் கீழ்ப்பாக்கல் போய் அட்மிட் ஆயிடுறது, அந்தளவுக்கு ஒரு மனநிலை பாதிப்பு ஏற்படுறது, இந்த மாதிரியான ப்ராப்ளம்லாம் திருவோணத்துக்கு உண்டு. அவங்க ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா வந்து திருவோணம் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்க தான் செய்யுது மெரிட்டியல் லைஃப்பில். லவ் லைஃப்லேயும் வந்து பார்த்திங்கன்னா இவங்க எதிர்பார்க்குற எக்ஸ்பெக்டேஷன் கிடைக்கிறது இல்லை. இவங்கள பொறுத்த வரைக்கும் பார்க்கும்பொழுது இவங்க ஒரு லவ் அப்படின்ற ஒரு இதில் என்ட்ரி ஆகும் பொழுது வந்து பொதுவாகவே ஒன்று தெரிஞ்சுக்குங்க, இந்த சனி பகவான் அப்படின்றவர் வந்து கடனை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம், ஓகேங்களா? அப்போ வந்து நிறைய கடன் வாங்குவாங்க. அதாவது வந்து இவங்களால வந்து ஒரு குறிப்பிட்ட வரைமுறைகளை தாங்க ஆரம்ப காலகட்டத்தில் ரொம்ப சம்பாதிக்கலாம் கஷ்டம் கொஞ்சம் மகரம் பொறுத்த வரைக்கும். ஏன்னா அவங்க கஷ்டப்பட்டு உயரக்கூடிய ஒரு ராசியாக இருப்பாங்க. பட் ஒரு லவ் லைஃப்ல இவங்க என்ட்ரி ஆகும்போது என்ன பண்ணுவாங்கன்னா தேவைகளுக்காக கடன் வாங்க ஆரம்பிக்கிறது. அதாவது கடன் வாங்கி காதலிப்பவர்களில் முதல் ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மகர ராசி நண்பர்கள் தான். ஸோ அதுக்கு அவங்க தயங்கவே மாட்டாங்க. ஏன்னா அந்த கடனை சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு ஸ்டார் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவிட்டம் இருக்குது அந்த இடத்துல. அவிட்டம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா till the end of the life வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த கடன்ற ஒரு சுமை வந்து இருந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து இருக்குது. ஸோ இதுதான் வந்து அவங்களுடைய ப்ராப்ளம். பெருசாக பிரேக்கப்லாம் இவங்களுக்கு வருமானு கேட்டால் அவ்வளோவா வரத்துக்கு வாய்ப்புகள் கிடையாது. எனிஹவ் இவங்களுக்கு வந்து அந்த தசாபத்துகள் ஒத்துழைக்கலை, அந்த அஞ்சு ஏழு பாகங்கள்லாம் அந்த அளவுக்கு வலிமையாக இல்லைன்னும் பொழுது நிச்சயமாக பிரேக்கப்லாம் வரும். ஓகே, லவ் லைஃப் முடிஞ்சது, இவங்க வந்து ஒரு மெரிட்டல் லைஃப்குள்ளே என்ட்ரி ஆகுறாங்க அப்படின்னும் பொழுது மகரம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு வாழ்க்கை துணை மேக்சிமம் வந்து சந்திரனுடைய வீடாக வருது, கடக வீடு தான் வருது. கடகம் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன், நல்லா ஒரு உணர்ச்சி பூர்வமானவர்கள், நல்லா ஒரு பாசமாக பார்த்து கொள்ளக்கூடியவர்கள், அந்த மாதிரி ஒரு எமோஷ்னல் ஸ்டேட்டில் இருக்கக்கூடியவங்க, அந்த அன்பு பாசம்லாம் ரொம்ப எதிர்பார்க்கக்கூடியவர்கள், ரொமான்ஸ் ரொம்ப எதிர்பார்க்கக்கூடியவர்கள், அப்படிப்பட்ட ஒரு பர்சனாலிட்டி தான் வந்து மகரத்துக்கும் வந்து அமையும். பட் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இந்த மகரம் வந்து முன்னாடி இருந்த அந்த ஒரு ரொமான்ஸ் எல்லாம் வந்து லைஃப்பில் கடைசி வரைக்கும் இவங்க காட்டுறதுன்றது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா வாழ்க்கை வந்து கொஞ்சம் போராட்டமாக இருக்கும் ஜென்ரலாகவே இவங்களுக்கு. அப்போ வந்து ஒரு மேரேஜ் லைஃப்பில் கமிட் ஆன பிறகு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த ரிஜிட்னஸ் வந்து மகரத்துக்கிட்ட ஜென்ரலாகவே இருக்கும். ஒரு ரொம்ப சிக்கனவாதிகளாக இருப்பாங்க. அதாவது வந்து கருமை கிடையாது இவங்கெல்லாம், ரொம்பவும் வந்து கருமித்தனமாக செலவு பண்ணுறவங்க கிடையாது. ஆனால் வந்து சிக்கனவாதிகள், அந்த பணத்தை வந்து தேவையில்லாமல் செலவு பண்ணுறது, ரொம்ப ஒரு ஆடம்பரத்துக்காக செலவு பண்ணுறது, அங்கங்கே சுற்றுறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து மகரத்துக்கு பிடிக்காது. மகரத்துடைய இந்த குணமும் அந்த ஸ்பௌஸுக்கு பிடிக்காது. இந்த இடத்துல ஒரு கான்ட்ராவர்சி வரும். ஆனால் மகரம் வந்து ரொம்ப சரராசி, பிடிவாதமான ராசி. அந்த வகையில் பார்க்கும்பொழுது இவங்க வந்து தன்னுடைய கொள்கையிலேருந்து கொஞ்சம் கூட மாற மாட்டாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் வந்து ஒரு பாதி லைஃப்க்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஆன்மீக பாதை, ஒரு சன்னியாசி மாதிரியோ வீ இல்லை என்ன சொல்லுவாங்க, வீட்டில் இருந்துங்கன்னே வந்து ஒரு சன்னியாச வாழ்க்கையை வாழ்றது, அந்த மாதிரியாக வாழக்கூடிய அமைப்பும் வந்து மகரத்துக்கு உண்டு. ஏன்னா கடகத்துக்கு ஒரு தோஷம் இருக்குது இல்லையா, இவங்களுக்கு வந்து ஏழாம் இடமா வரக்கூடிய கடகத்துக்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் அந்த அளவுக்கு மெரிட்டல் லைஃப் வந்து சாட்டிஸ்ஃபைடு இல்லைன்னும் பொழுதும் அவங்களுக்கு ஏழாம் இடமா வரக்கூடிய அந்த மகரத்துக்கும் அதே ப்ராப்ளம் இருக்குது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை.
ஓகே, இவங்க வந்து ரிலேஷன்ஷிப்பில் தான் என்ட்ரி ஆவாங்களான்னு கேட்டால் சில பேர் என்ட்ரி ஆவாங்க. அதுவும் முக்கியமாக யாருன்னு பார்த்தீங்கன்னா இவங்க திருமணம் சம்மந்தப்பட்டவங்களுக்கு வேறு வேறு ரிலேஷன்ஷிப்ஸ்லாம் வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இந்த பிரபஞ்சம் ஏற்படுத்தி கொடுக்கும். அட் the same time வந்து பார்த்திங்கன்னா உத்திராடத்துக்கும் இந்த வாய்ப்பு உண்டு. ஏன்னா உத்திராடம் பேசிக்காகவே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டாமினேட்டட், தைரியமானது, கொஞ்சம் அடமண்ட் கேரக்டரும் கூட. ஸோ இவங்களுக்கு அதை மேட் ஆகிற மாதிரி ஒரு பர்சன் லைஃப்பில் கிடச்சாங்கன்னா நிச்சயமாக அந்த ரிலேஷன்ஷிப் வந்து தொடரும். பட் இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து ரொம்ப ஒரு எமோஷ்னலாக வந்து இவங்க யார்கிட்டையும் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் அடிமையாக மாட்டாங்க. அப்படின்றதுனால அந்த ரிலேஷன்ஷிப்பை மேக்ஸிமம் வந்து ஓரளவுக்கு ஒரு கட்டத்துக்கு அப்புறம் கட் ஆகிடும். அதுக்கப்புறம் இவங்க இவங்களுடைய ஒரு க்ரோத்து, செல்ஃப் க்ரோத்தை வந்து பார்க்க போயிடுவாங்க அப்படின்றதான் முக்கியமான ஒரு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இது வந்து எல்லாருக்குமே இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்லாம் வந்து வராதுங்க. சுய ஜாதகத்தில் அவங்களுடைய தசாபுக்திகள் அமைப்புகள்லாம் ரொம்ப ஒரு மோசமான நிலையில் இருக்கும் பொழுதும் லக்னாதிபதி வீக் ஆகுறது, லக்னம் வீக் ஆகுறது, சந்திரனுடைய பொசிஷன் வந்து கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கிறது, இந்த ராகு கேதுக்களுடைய கனெக்ஷன்ல இருக்கிறது, ஏழாம் அதிபதி வக்ரமாகிறது, குடும்பாதிபதி வக்ரமாகிறது, இந்த மாதிரி நிறைய ஆஸ்பெக்ட்ஸ் இருக்குதுங்க. அந்த ஆஸ்பெக்ட்லாம் வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணும்பொழுது மட்டும்தான் வந்து திருமணத்துக்கு பிறகும் அதை தாண்டிய உறவுகள்லாம் சில பேருக்கு நீடித்து அதன் மூலயமா அவமானங்கள், கஷ்டங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் சிலருக்கு அது ப்ளஸ்ஸாகவும் இருக்கும், பல பேருக்கு அது மைனஸாகவும் இருக்கலாம். அது எல்லாமே சுயஜாதகத்தை பொறுத்த விஷயங்கள் தாங்க. ஓகே, இதெல்லாம் பொதுவான பலன்கள் தாங்க. உங்களுக்கான பர்சனலாக உங்களுடைய பலன்கள்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னுடைய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. ஜென்ரலி மகரம் பொறுத்த வரைக்கும் எங்களுடைய அஞ்சாம் இடமா வரக்கூடிய அந்த ரிஷபத்தில் தான் வந்து ஏழாம் அதிபதி உச்சம் அடைகிறார். புரியுதுங்களா? அப்போது ஒரு மேரேஜ் ஆன பிறகு எங்களுடைய லைஃப் வந்து டோட்டலாக சேஞ்ச் ஆகும் நல்லபடியாக அந்த சந்திரனுடைய பொசிஷன் இருக்கும் பொழுது. அது மட்டும் இல்லாமல் இவங்க குழந்தைகள்லாம் வந்த பிறகு லைஃப்பில் வந்து நல்ல க்ரோத் வந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்கும். பெரும்பாலான மகர ராசிக்கு நிறைய பெண் குழந்தைகளுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் இல்லாமல் இவங்க எவ்வளோதான் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு படிப்படியாக மேலுக்கு வந்தாலும் ஆரம்ப காலகட்டத்தை விட பின்னாடி காலகட்டத்தில் அந்த குழந்தைகளால் இவங்களுக்கு வந்து ஒரு நல்ல பேரு புகழ் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிறைய மகரத்துக்கு வந்து ஏற்படும். இது ஒரு டீஃபால்ட்டான ஒரு விஷயம்.